Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் உங்க விஜய் நான் வர்றேன் அப்படிங்கிற தலைப்புல மக்களை சந்தித்து வருகிறாரு. அப்படி மூன்றாவது வாரம் நாமக்கல் மற்றும் கரூர்ல மக்களை சந்திக்க வருவதாக அறிவிச்சிருந்தாரு. இன்றைக்கு சரியாக காலையில 8:45 நாமக்கல்லும் 12:45 கரூரும் அவருடைய பிரச்சாரம் இருந்தது. சொன்னபடியே சரியாக 8:45 வருவார் என்று எதிர்பார்த்து அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் காத்திருந்தாங்க. அதே போல சரியா 2:45க்குலாம் அவர் வந்து நாமக்கலுக்கு வந்துட்டார். வந்துட்டு அவர் தன்னுடைய பரப்புரையை வழக்கம் போல தொடங்க வச்சாரு. 15 நிமிஷம் அவர் பேசியிருக்காரு. அவருடைய பேச்சு சமூக வலைதளங்கள்ல, குறிப்பா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை, தமிழ்நாட்டுடைய முதன்மையான ஊடகங்கள்ல நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது. தமிழ்நாட்டுடைய ஒரு முதன்மையான ஊடகம் அவருடைய பேச்சு குறித்து ஒரு சின்ன போஸ்ட் கார்டு போட்டிருந்தாங்க. அந்த போஸ்ட் கார்டை பார்த்தோன்னே ஒன்னே ஒன்று தான் தோணுச்சு. என்ன தோணுச்சு அப்படின்னா, விஜய் அவர்கள் உண்மையிலேயே ஒரு வார காலம் நாமக்கல்ல பேச போறோம் அப்படிங்கிறத அவர் மனசுல இருந்துச்சா, நாமக்கல்ல என்ன பேச போறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சிருந்தா அவர் இப்படி பேசியிருக்க மாட்டார். அவர் பேசினாரு சொல்ல முடியாது, ஒளறி கொட்டுனாரு. அவருடைய வார்த்தையில வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட ஒழுங்கா வரல. துண்டறிக்கை வைத்து துண்டு சீட்டு வைத்து பேசுவது தவறே கிடையாது. நீங்க எல்லா கட்சியினுடைய தலைவர்களும் வந்து இன்னைக்கு சில ரெஃபரன்ஸுக்காக வந்து துண்டு சீட்டு, A4 சீட்டு, ஒரு டாக்குமெண்ட் எடுத்து படிக்கிறது தப்பு கிடையாது. ஆனா அதை ஒழுங்கா கூட படிக்க தெரியாத ஒருத்தர் தலைவராக வர்றதுக்கு ஆசைப்படுறதுதான் மிகப்பெரிய கொடுமை. அவருடைய பேச்சுல இப்படிங்க ஒரு தெரியாத ஒரு வார்த்தை இருக்கு தமிழ்ல. இப்படிங்க அவர் சினிமால இருந்து வந்திருக்காரு, தெரியாத ஒரு வார்த்தை, நிறைய தமிழ் வார்த்தைகள் வந்து சொல்வதற்கு வந்து கடினமா இருக்கும். அது வந்து அவர் பேசுறாருங்க அப்படின்னா கூட பரவாயில்ல. சென்னை மாகாணம் அப்படிங்கிற வார்த்தை கூட ஒரு வாயில வரல. சென்னை மாகாணமா ஒரு அது என்னன்னா பார்த்து படிக்கிறதுனால அதுல துணை எழுத்து இருப்பதை அவரு மறந்துட்டாரு. மாகாணத்திற்கு மகாணம்ங்கிறார். மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் அப்படின்னு சொல்லணும், பாடிதிக்கப்பட்டுள்ளனரா? இங்க என்ன பாடிதிக்கப்பட்டுள்ளனரா? என்ன பாடிதிக்கப்பட்டுள்ளனர்? இது வந்து உணர்ச்சியுற்ற மண் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா உணர்ச்சியுற்ற மட்டும், உணர்ச்சியுற்ற மண்ணும் அப்படின்னு பதிலா உணர்ச்சியுற்ற மட்டும்ங்கிறாராம். தேர்தல் அறிக்கையில சொல்லுவோம் அப்படின்னு பதிலா தேர்தல் அறிக்கையில செல்வோம். தேர்தல் அறிக்கையில எப்படி செல்வீங்க நீங்க? எங்க செல்வீங்க? பிற்படுத்தப்பட்ட அப்படிங்கிறது ஒரு சாதாரண வார்த்தை தான். பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட அப்படிங்கிறது அது சாதாரண இயல்பா தெரியணும். ஆனா பிற்படுத்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்டவன் என்ன பப்பட்ட போட அப்படின்னு ஏதாவது நம்ம சொல்லிடக்கூடாதுல்ல. பிற்படுத்த பப்பட்ட அமைக்கணுங்கிற வார்த்தைக்கு பதிலா அமைதிக்கணும் அப்படிங்கிறாரு.
ஒத்தையடி பாதை போடப்படுகிறதுக்கு பதிலா ஒற்றையடி பாதை போதப்படுமா? நல்லா போதப்பட்ட பாணி. கொள்முதல் நிலையங்களுக்கு பதிலாக கொள்முதல் திலையங்கள். கொள்முதல் திலையம்னு ஒண்ணு இருக்கா?
ஒவ்வொரு ஒன்றியத்திலும் தானிய சேமிப்பு கிடங்குகள் அமைக்கப்படும். இவை உலர் களங்களுடன் கூடிய கொள்முதல் நிலையங்களுடன் கொள்முதல் நிலையங்களுடன் கொள்முதல் நிலையங்களுடன் இணைக்கப்படும்னு.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
இதை விட பெரிய கொடுமை, நாம திருப்பியும் மறுபடியும் டிவிக்கு ஆட்சி அமைக்குமா? மறுபடியும் டிவிக்கு ஆட்சி அமைக்குமாவா? இப்ப தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்குமான்னு மக்கள்கிட்ட கேட்டா பரவாயில்ல, மறுபடியும் ஆட்சி அமைக்குமா? அப்ப ஏற்கனவே ஒரு முறை கனவுல ஆட்சி அமைச்சு முடிச்சார் போல இருக்கு. முதலமைச்சர் புஸ்ஸி துணை முதலமைச்சர், ஆதவர்ஜுனா வந்து உள்துறை அமைச்சர், லெப்ட் பாண்டி விளையாட்டுத்துறை அமைச்சர்னு அங்க 36 அமைச்சர், சபாநாயகர், சட்டமன்ற கொறடா எல்லாம் தீர்மானிச்சாச்சு. அது ஒரு ஆட்சி அமைச்சிட்டார் கனவுல. இப்ப நிஜத்துல ஆட்சி அமைப்பான்னு சொல்லி மக்கள் இருக்கிறாரு. மறுபடியும் ஆட்சி அமைப்பாரன் இவரு. ஏற்கனவே இருக்க ஆட்சியை ஒழித்து கட்டிட்டு நம்ம ஆட்சி அமைப்பான்னு. அப்ப 17 நிமிஷ பேச்சுக்கு துண்டு சீட்டு வச்சு படிக்கும் போது கூட ஒரு வார்த்தைய மனசிலிருந்தும் பேச முடியல, எழுதி வச்சதை கூட பேச தெரியாம. அப்போ கடந்த வாரம் சனிக்கிழமையிலிருந்து இந்த வாரம் சனிக்கிழமைக்கு ஒரு வார காலம் இருக்கு. அவனை பார்ப்பதற்காக ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் வாரான், அவன் பார்க்கத்தான் வாரான். அட்லீஸ்ட் மனசிலிருந்து அவன்கிட்ட பேசுவதற்கு கூட உங்ககிட்ட வார்த்தை இல்லையா? சரி, எழுதி வச்சு படிக்கிறீங்க, அதை 2 முறை 3 முறை வண்டியில வர்றீங்கல்ல, திருச்சியிலிருந்து ஏர்போர்ட், நீங்க வந்து ஒரு வாரம் படிக்க வேண்டாம் ஐயா, திருச்சி ஏர்போர்ட் இறங்கி நாமக்கலுக்கு வந்தீங்கல்ல, கிட்டத்தட்ட 2 மணி நேரம் பயணம், 3 மணி நேரம் பயணம். 10 மணிக்கு இறங்கிட்டாரு, 10 மணில இருந்து 2:30 மணி வரை வராரு, கிட்டத்தட்ட ஒரு 4-5 மணி நேரம் பயணம் இருக்கு. இந்த 4 மணி நேரம் பயணத்துல ஒரு 10 நிமிஷம் அதை உட்கார்ந்து மேலோட்டமா பார்த்திருந்தா கூட, எவனோ எழுதி கொடுத்ததை, ஜானரக்கிசாமிங்கிற ஒருத்தன் எழுதி கொடுத்ததை அப்படி ரெஃபரன்ஸ் பார்த்தா கூட, இவ்வளவு பெரிய மக்களை பார்க்க வரோம், அந்த மக்கள்கிட்ட நம்ம நல்லா பேசணும், ஒழுங்கா பேசணும் அப்படிங்கிற எந்த புரிதலும் இல்லாம, தமிழர் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு எழுதுனது யாருன்னு இவர் கேட்கிறாரு. இவர் எப்பேற்பட்ட தலைவர், அவன் தொண்டர்களை எப்படி உருவாக்கி வச்சிருக்காங்கிறது எடுத்துக்காட்டு என்ன தெரியுமில? தமிழர் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, இது யார் எழுதுனது, இது எழுதுனது யாரு அப்படின்னு கேட்டோடனே விஜயகாந்துங்கிறான். இவ்வளவுதான் தவெக தொண்டோட லட்சணம். இவனை எதிர்த்து அரசியல் பணம் நினைக்கும் போதே பூ அப்படின்னு கேவலமா இருக்கு. தமிழர் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சொன்ன உடனே நாமக்கல் கவிஞர் ராமலிங்க பிள்ளை என்று உன் ஞாபகத்துக்கு வராம அதையும் நீங்கள் எழுதி வச்சுத்தான் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளைக்கு இந்த தடுமாறுற, நீ இந்த நாட்டை ஆள வந்திருக்கிற, நீ முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுற, நீ 234 தொகுதியிலும் ஜெயிக்கணும்னு வேற ஆசைப்படுற, நீ தலைவனா வர வரணும்னு ஆசைப்படுற, நீ மாற்று அரசியல் வேற பேசுற. ஒரு இந்த வார்த்தையை கேட்ட தமிழ்நாட்டினுடைய தமிழ் தெரிந்த, தமிழ் படித்த தமிழா அத்தனை பேருக்கும் தெரியும் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளைன்னு. ஆனா அவன் விஜயகாந்துங்கிறான். தாடி வச்சிருந்தாலே வீரப்பன்னு சொல்லி ஒரு படத்துல காமெடி வரும்ல, ஏண்டா தாடி வச்சிருந்தாலே வீரப்பனாடா, பாரதியாருக்கும் வீரப்பனுக்கும் வித்தியாசம் இல்லைங்கிற அது அந்த கோஷ்டி தான் இந்த கோஷ்டி.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இந்த நாடி நரம்பெல்லாம் ரத்தம் பாய்ச்சுற இந்த வரிகளை எழுதுனது யார் தெரியும்ல? யாரு? விஜயகாந்த் சார் சொன்னாரு. நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த மேகனூர்ல பிறந்த நாமக்கல் கவிஞர் திரு ராமலிங்கம் பிள்ளைதான் அவர்கள்தான். திரு ராமலிங்கம் பிள்ளைதான் அவர்கள்தான்.
ஒவ்வொரு ஊருக்கும் போறது. திருச்சினாலே வந்து இதுதான் காவிரி தான், திருவாரூர்னாலே தேர் தான், நாகப்பட்டினாலே மீனவர் தான், இப்போ நாமக்கல்னாலே வந்து என்னது பஸ்ஸுக்கு பாடி கட்டுறது தான். நாமக்கல்னா பாடி சாப்பான், நாமக்கல்னாலே முட்டை தான், அது எக்கு சிட்டி தான், என்ன அது கரூர்னாலே டவல் தான், கோயம்புத்தூர்னாலே வந்து பல்பு தான், திருப்பூர்னாலே பனியன் தான், திண்டுக்கல்னாலே பூட்டு தான், சாத்தூர்னாலே காரச்சேவு தான், கோயில்பட்டினா கடலை மிட்டாய் தான், திருநெல்வேலினா அல்வா தான், தூத்துக்குடினா மக்ரூன் தான், கன்னியாகுமரினா திருவள்ளுவர் சிலை தான். இது உலகத்துக்கே தெரியுமே எல்லாமே ஃபேமஸ்ன்னு. இது எல்லாருக்கும் தெரியும். நாமக்கல்காரனுக்கு தெரியாதா? இந்த ஊர்ல என்ன தெரியும் ஃபேமஸ் தெரியுமா? முட்டை ஃபேமஸ். அவன் எல்லாருக்கும் தெரியும். அவன்கிட்ட போய் முட்டை ஃபேமஸ்ன்னு சொல்றது அது தேவையில்லை. நீ இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்க போற? நாமக்கல்ல சிப்காட் வரக்கூடாது என்று நாமக்கல் விவசாயிகள் போராடுறாங்க. அது வேணுமா வேண்டாமா? உங்களுடைய பார்வை என்ன? உங்களுடைய கருத்து என்ன? நான் என்னங்க புதுசா பேசணும்? எல்லாரும் புதுசா பேசு புதுசா பேசு, ஏற்கனவே பேசணும் தான் பேசணும்னு சொல்றாங்க. கல்வி தரேன்னு சொல்லிட்டோம், மருத்துவம் தரேன்னு சொல்லிட்டோம், தூய குடிநீர் தரேன்னு சொல்லிட்டோம், சாலை வசதி தரேன்னு சொல்லிட்டோம், போக்குவரத்து சொல்லிட்டோம். இதை விட வேற என்ன செய்ய முடியும்? எது நடைக்கு சாத்தியமோ அது லூசு, அது நடைக்கு சாத்தியம் இல்லை, நடைமுறைக்கு சாத்தியம். திருச்சியில பார்த்தா ஒரு தடவை சொன்னாரு, நடைக்கு சாத்தியம் எதுவோ அதை தான் நான் பண்ணுவேன்னாரு. சரி, அரியலூர்ல சொல்றாரு, ஏதோ வாய் உடனே சொல்லிட்டாரு போலன்னு பார்த்தா திருச்சிலையும் நடைக்கு சாத்தியம், அரியலூர்லயும் நடைக்கு சாத்தியம், நாகப்பட்டினம் போனாலும் நடைக்கு சாத்தியம். நடைக்கு கால் மட்டும் தான் சாத்தியம், நடைமுறைக்கு தான் எது சாத்தியம்னு சொல்லணும். இங்க எது நாம வந்து அமெரிக்காவுக்கு ஒத்தையடி பாதை போடுவேன், செவ்வாயில IT park கட்டுவேன், வீட்டுக்குள்ள விமானத்தை இறக்குவேன்னு நான் வந்து சொல்ல வரல. நான் என்ன சொல்ல வந்திருக்கேன்னா, எது நடைக்கு சாத்தியமோ அதுதான் சொல்லுவேன். இங்கே சாத்தியப்பட்டதை செய்வதற்கு தலைவர்கள் தேவையில்லை, அசாத்தியமானதையும் சாத்தியப்படுத்துவதற்கு தான் தலைவர்கள் தேவை.
கச்சத்தீவு சாத்தியமா அசாத்தியமா? முல்லைப்பெரியாறு பிரச்சனை உங்கள் பார்வையில் சாத்தியமா அசாத்தியமா? காவிரி சிக்கல் உங்கள் பார்வையில் சாத்தியமா அசாத்தியமா? ஆத்துமணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை, இயற்கை வள சுரண்டல், அதை தடுப்பது சாத்தியமா அசாத்தியமா? தனியார் மய தாராளமய கொள்கையை எதிர்த்து போராடுவது சாத்தியமா அசாத்தியமா? தமிழ்நாட்டின் 10 லட்சம் கோடி கடனை அடைப்பது சாத்தியமா அசாத்தியமா? உங்கள் பார்வையில நாமக்கல்ல ஆயிரக்கணக்கான தனியார் பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது. அந்த தனியார் பள்ளிக்கு நிகராக நான் அரசு பள்ளியை கட்டுவேன்னு சொன்னா அது சாத்தியம். அது அசாத்தியம். அதை சாத்தியப்படுத்துறதுக்கு தான் இங்க ஆள்கள் தேவை. கல்வியை கொடுப்பேன், எப்படி கொடுப்பீங்க? தமிழ்நாட்டில் வந்து அரசு பள்ளி, தனியார் பள்ளிகள் வந்து அரசு பள்ளிகளுக்கு 1000 மடங்கு மேல உட்கார்ந்துருக்கு. தனியார் பள்ளிகள், தனியார் கல்லூரிகள் இருக்கு. கல்வி தனியார் மயம் ஆயிருச்சு, மருத்துவம் தனியார் மயம் ஆயிருச்சு, குடிநீர் தனியார் மயம் ஆயிருச்சு. குடிநீர் 1 லிட்டர் 20 ரூபாய்க்கு விற்கப்பட்டுருச்சு. இதை எப்படி தடுப்பீங்க? தமிழ்நாட்டில் 10 லட்சம் கோடி கடன் இருக்கு, 50 வருஷத்துல வாங்கி வச்சிருக்கிறான். இந்த 10 லட்சம் கோடி கடனை எப்படி அடைப்பீங்க? தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தை எப்படி பெருக்குவீங்க? உங்களுடைய பார்வையில இதுவரைக்கும் நீங்க வாய் திறந்து சொல்லல, மது விலக்க சாத்தியப்படுத்துவீங்களா, சாத்தியப்படுத்த மாட்டீங்களா? டாஸ்மாக இழுத்து மூடுவீங்களா, மூட மாட்டீங்களா? வந்த உடனே செய்வீங்களா, வந்த பிறகு செய்வீங்களா, படிப்படியா செய்வீங்களா, எப்படி செய்வீங்க? அதனுடைய பார்வை என்ன? அதுக்கு பதில் சொல்லணும்ல. நான் நடைக்கு சாத்தியம் பண்ணுவேன், பொடுங்குவேன்.
ஏப்பா பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
அவர் வந்து சும்மாலாம் பேசலங்க, அவர் சாத்தியத்தை தான் பேசுவாரு. உலகம் முழுமைக்கும் அசாத்தியமானதுதான் சாத்தியமாக்கப்பட்டிருக்குது. விஜய் பேசுறாருல மைக்கு, அது அசாத்தியம், அது சாத்தியமானது கிடையாது. 100 பேர்கிட்ட பேசதான் முடியும் ஒரு மனிதனால, 100 பேர்கிட்ட பேசலாம். ஆனா 1 லட்சம் பேர் இருந்தாலும் பேச முடியும் என்பதற்கு தான் ஒளி வாங்கி வந்துச்சு. அந்த ஒளியை வாங்கி பெருக்கக்கூடிய ஒளி பெருக்கி ஸ்பீக்கர் கண்டுபிடிக்கப்பட்டது, அது அசாத்தியம். இருட்டுல இருந்தான் மின்விளக்கு கண்டுபிடிச்சான், அது அசாத்தியம். அதே போல திரையரங்குல இன்னைக்கு வந்து ஸ்கிரீன்ல வந்து கியூப் சிஸ்டம் வருது. ஒரே நேரத்துல ஒரு படத்தை ரீல் இல்லாம எவனோ ஒருத்தன் எங்கேயோ உட்கார்ந்து கொண்டு இயக்க முடியும். ஒரே நேரத்துல இந்தியா முழுக்க ரிலீஸ் செய்ய முடியும். அது கியூப் சிஸ்டம். அது ஒரு அசாத்தியமானது, அது சாத்தியப்பட்டிருக்கு. நிலாவில போய் கால் வைக்க முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டான். காட்டுக்குள்ளே வழி தெரியாது, நிலாவில போய் கால் வைக்க முடியும் வச்சான், அது அசாத்தியம். ஆனால் அது சாத்தியப்பட்டிருக்கிறது. எதெல்லாம் அசாத்தியமோ அதையெல்லாம் சாத்தியப்படுத்துக்கு பெயர் தான் புரட்சி, தலைகீழ் மாற்றம். அதை செய்யத்தான் இங்க தலைவர்கள் தேவை. இந்தியாவுல வந்து ஒவ்வொரு மாநிலத்திற்கும் சென்னை மாகாணம்ங்கிற பேரை வந்து தமிழ்நாடுன்னு மாத்தினாங்க இல்லையா, அதுக்கு சங்கரலிங்கனார் உயிர் துறந்தாரு, அண்ணா பேர் மாத்தினார் இல்லையா, அது ஒரு அசாத்தியம், அது பேர் மாத்தப்பட்டுச்சு. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அவர்கள் கொண்டாடப்படுறாங்க. அப்படி எதெல்லாம் இங்கே சாத்தியமற்றதாக இருந்ததோ அப்படி சாத்தியமற்றதையெல்லாம் அசாத்தியமாக மாத்தினாங்க. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு 69 விழுக்காடு இடஒதுக்கீடு தமிழ்நாட்டுக்கு வந்தது. அதுக்கு பரவாயில்ல தலைவர்கள் உழைச்சாங்க, அது ஒரு அசாத்தியம், அதை சாத்தியப்படுத்திருக்காங்க. அப்படி ஒரு சாத்தியத்தை நான் பண்ணுவேன், அப்படி ஒரு அசாத்தியத்தை நான் சாத்தியப்படுத்துவேன், யாராலும் செய்ய முடியாத ஒன்றை நான் செய்வேன். நான் வந்தா கர்நாடக முதலமைச்சரை உட்கார்ந்து பேச வச்சு காவிரிக்கான சரிபங்கு நீரை நான் வாங்கி தருவேன்னு சொன்னா அசாத்தியமானதை விஜய் செய்ய போறாரியான்னு பேசலாம். முல்லை பெரியாற்றுல 5 மாவட்டங்களுக்கான தண்ணீரை சரியான விதத்துல நான் வாங்கி தருவேன் கேரளா முதலமைச்சரோட உட்கார்ந்து அப்படின்னு சொன்னா அசாத்தியமானது சாத்தியப்படுத்தாருன்னு சொல்லலாம். நான் இலங்கை பிரதமரோடு உட்கார்ந்து பேசியோ, இல்ல இந்திய பிரதமரோடு உட்கார்ந்து பேசியோ, இல்ல தமிழ்நாட்டிலிருந்து அழுத்தம் கொடுத்தோ கச்சத்தீவை மீட்டு எடுப்பண்டா அப்படின்னா அது அசாத்தியம். விஜய் சாத்தியப்படுத்துவாரியா அப்படின்னு பேசலாம். நான் நடக்கி சாத்தியம் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னா அது எங்களுக்கு தேவையில்லை.
செய்யற ஊரும் நம்ம நாமக்கல். நாமக்கல் உறுதியா எங்க தேர்தல் அறிக்கையில செல்வோம் செல்வோம் சொல்வோம். சாரி, அவனை பார்த்துக்கிறதுக்கு நல்ல மருத்துவ வசதி.
ஏன் இப்படி வளர்ற? கோயிலுக்கு போனோமா ஊருக்கு புறப்பட்டோமான்னு இருக்கணும்.
பிஆர் ஒர்க் பண்றானுங்க. எந்த மாதிரி பிஆர் ஒர்க்குனா, இவனுக்கு எவ்வளவு கீழ்த்தரமானவங்களுக்கு எடுத்துக்காட்டு என்ன தெரியுமில? போன கூட்டத்துல தாயை போல பாசம் காட்டிய தலைவனை இழந்து தவிக்கும் ஈழத்தமிழன்னு சொன்ன உடனே கூட்டத்துல ஒருத்தன் தலைவர் படத்தை எடுத்து காட்டுறான். எப்படி அவருக்கு தெரியும் இவர் தலைவரை பத்தி பேச போறாருன்னு? அப்போ அதுக்கு பேர் தான் பிஆர் ஒர்க்கு, அதுக்கு பேர் தான் வாய்ஸ் ஆஃப் கமெண்ட் பண்ற வேலை, அதுக்கு பேர் தான் இந்த ஜான் ஆரோக்கியசாமி பண்ற வேலை, இந்த வியூக வகுப்பாளர் பண்ற வேலை. அங்க எப்படி தலைவர் படத்தை காட்டி ஓட்டு பிச்சை எடுக்கலாம்னு பிளான் பண்ணானோ அதே மாதிரி இங்க மரியாதைக்குரிய நடிகர் அஜித்குமார் அவர்களும் இவரும் இருக்கிற மாதிரியான ஒரு புகைப்படத்தை ஃப்ரேம் பண்ணி அவருடைய நடிகர் ரசிகர் கொடுக்குறாரு, இவர் கையெழுத்து போடுறாரு. ரசிகர் அஜித்குமார் படத்தையும் விஜய் படத்தையும் ஒரு ஃப்ரேம் பண்ணி கையெழுத்து வாங்குறதுல பிரச்சனையே இல்லை. ஆனா இந்த கையெழுத்து வாங்குற போட்டோ இருக்கு இல்லையா, இது எங்க இருந்து வீடியோ எடுக்கப்பட்டிருக்கு? ரசிகன் கொடுத்தது ரசிகனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல வீடியோ எடுக்கப்பட்டிருந்துச்சுன்னா யதார்த்தம் எடுக்கப்பட்ட வீடியோ. கேரவனுக்குள்ள இருந்து வீடியோ எடுக்குதான். இது வரைக்கும் கேரவனுக்குள்ள இருந்து வீடியோ வரவே இல்லையே. அது எப்படி அஜித்குமாருடைய போட்டோல கையெழுத்து போடுறது மட்டும் கேரவனுக்குள்ள இருந்து வருது? ஏன்னா அஜித்குமார் ரசிகர்கள்ட்ட ஓட்டு போடுங்கன்னு சொல்லி வாங்கி குடிப்பதுக்கு வந்திருக்கான். மானமுள்ள வீரமுள்ள அஜித்தை ஏற்றுக்கொண்ட ஒரு ரசிகன் உனக்கு ஓட்டு போடுவானா? அஜித் ரசிகர்களை, அவருடைய குடும்பத்தை, அவருடைய மனைவியை உன்னுடைய ரசிகன் எந்த அளவுக்கு கேவலப்படுத்தி பேசியிருக்காங்கிறது உலகத்துக்கு தெரியும். இப்ப மட்டும் திரைப்படங்கள் அஜித்தை சீண்டுதுல பேசுவது, திரைத்துறைக்குள்ள அஜித்தை சீண்டுது போல பேசுவது, அஜித் ரசிகர்களை, அஜித் குடும்பத்தை இந்த ரசிகனை வச்சு திட்ட விடுறது, கேவலப்படுத்துவது, அதை எல்லாத்தையும் ரசிப்பது. இப்ப மட்டும் ஓட்டு வேணும்னு அஜித் அவர்களும் இவரும் இருக்கிற மாதிரி புகைப்படத்தை கையெழுத்து போட்டு அதை பின்னாடி இருந்து எவனையோ வீடியோ புசியானதான் எடுத்துப்பான்னு நினைக்கிறேன், வீடியோ எடுத்து அதை எடுத்து போடுறாங்கன்னா இவங்களுடைய கேவலமான வேலையை பாருங்க. அதெல்லாம் தாண்டி நாமக்கல்ல கூட்டம் வரப்போறது ஒண்ணு, இவர் பயணிகள் விமானத்துல வர்றதில்ல, கமர்ஷியல்ல வர்றதில்ல, சேட்டர்ட் ஃபிளைட்ல வராரு. சேட்டர்ட் ஃபிளைட்னா இவர் பணம் கட்டி, தனியாக பணம் கட்டி விமானத்துல வராரு. அப்படின்னா திருச்சிலையும் ஏர்போர்ட் இருக்கு, சேலத்திலையும் ஏர்போர்ட் இருக்கு. சேலம் ஏர்போர்ட்ல இருந்து நாமக்கலுக்கு 63 கிலோமீட்டர்ல போயிடலாம், அரை மணி நேரத்துல போயிடலாம். தேசிய நெடுஞ்சாலையில போனா இவருக்கு கொடுத்திருக்க அந்த கூட்டம் நடத்தக்கூடிய இடத்துக்கு சரியா 30 நிமிஷத்துல போக முடியும். ஆனா திருச்சியில இறங்கி அங்கிருந்து அது வந்து ஒரு வழிச்சாலை. அந்த ஒரு வழிச்சாலையாக வருகிற பொழுது கூட்டத்தை அதிகமாக காட்டலாம், மக்களும் காத்து கிடப்பான். காலையிலேருந்து ஊடகங்கள் பேசுபடு பொருளாக மாற்றும், யூடியூபர்ஸ் பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. போது அந்த மக்கள் காலையில 8 ஒருத்தெல்லாம் நேற்று நைட்டு 2 மணிக்கு வந்துட்டானா. என்னன்னு பார்த்தா 8ஆம் படிக்கிறான். ஸ்கூல் லீவ் விட்ட உடனே நேற்று வர அந்த குவார்டர் லீவ் விட்டாங்க, காலாண்டு லீவ் விட்டாங்க. லீவ் விட்ட உடனே கிளம்பிட்டான். இப்போ கிளம்பிட்டான்னு சொல்லக்கூடாது அவங்கள, கிளம்பிட்டான்னு சொல்லிட்டாரு, கிளம்பிட்டாங்க. யாரு இந்த 8ஆம் படிக்கிற அந்த குட்டி குஞ்சான் கிளம்பிட்டாங்கன்னு சொல்லணுமா? இந்த குட்டி குஞ்சான் வந்து 8 மணிக்கு நின்றுக்கிட்டு இது சொல்லுது, தளபதி தான் ஜெயிப்பாரு, டிவிக்கே தான் வரப்போகுது, தளபதி உனக்கு ஓட்டு இருக்கா? அது 2036 வரும். 2036 இவருக்கு ஓட்டு வந்து இவரு ஓட்டு போட போறாரு. அதுக்கு இப்பவே இவரு டிவிக்கே டிவிக்கே இன்னொருத்தர் போய் கேட்குறாங்க, டிவிக்கே டி சர்ற டீல வித்துக்கூடா, முதல்ல வந்து ஓட்டு இருக்கான்னு கேட்டா இல்ல, உனக்கு வயசு என்னது 18, உனக்கு ஓட்டே போறோம், அடுத்த வருஷம் வரும், எப்போ வாங்குவேன், அடுத்த தேர்தல் முடிஞ்ச பிறகு வாங்குறான். தேர்தல் முடிஞ்ச பிறகு வாங்குறேன்னு இவன் டிவிக்கேன்னு கத்திக்கிட்டு இருக்கான்.
டிவி கேளணும், இங்கதானா வீடு. விஜய் பாக்குறதுக்கு வரணும். நாங்க 4 மணிக்கு வந்துட்டோம்.
இங்க நைட்ல இருந்து இருக்கோம், நான் சாப்பிட கூட இல்லாம.
2026 விஜய் தான்,
தளபதி தான். டிவிகே பயலுகடா கொடூரமா.
டிவிகே பயலுக்கா கொடூரமா.
இரவுல இருந்து வந்து காத்து கிடக்குறாங்க மக்கள். சரி, காலையில இருந்து காத்து கிடக்குறாங்க. வெயில் கொளுத்துக்கிற வெயில், நாமக்கல் வெயில் வந்து பல்லு இழிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல மக்களை போய் சரியா சந்திக்கணும். 8:45 சொல்லிட்டு 9 மணி ஆனா பரவாயில்ல, 10 மணி ஆனா பரவாயில்ல, ஒரு நேரத்தை கூட உங்களால சரியாக மக்களிடத்துல உங்க சொன்ன நேரத்துக்கு போக முடியாது. நீங்க அந்த வாக்குறுதியை கூட கடைபிடிக்க முடியாது. நீங்க வேற எந்த வாக்குறுதியை கடைபிடிப்பீங்க அப்படிங்கிற கேள்வி பாமரனுக்கு வருமா வராதா? அப்போ ஒரு நடிகனை பார்க்க ஒரு கூட்டம் கூடுதுங்கிறதெல்லாம் தாண்டி அந்த கூட்டத்தை அரசியல் படுத்தணும், அந்த கூட்டத்தை பண்படுத்தணும், அந்த கூட்டத்துக்கு நல்ல கருத்துக்களை எடுத்து வைக்கணும், அந்த சொல்ற கருத்துக்களை உறுதியா இருக்கணும். இப்போ நீங்க விஜயகாந்த் அவர்கள் வந்து கடைசி காலகட்டத்தில் அவர் வந்து உடல்நிலை சரியில்லாம கடைசி காலகட்டத்தில் அவர் வந்து வாய் குளறிச்சு. ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து 70 வயசுக்கு மேல, ஒரு 65 வயசுக்கு மேல அவருக்கு வந்து வாய் குளறிச்சானா முன்னாடிலாம் நல்லா தான் பேசியிருக்காங்க. கடைசி காலகட்டத்தில் வாய் குளறு, அதை நம்ம கிண்டல் பண்றோம், கேலி பண்றோம். ஆனா இவர் திரைப்படங்கள்ல நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன்னு பஞ்ச் டயலாக் பேசுறது, உச்சரிப்பு அப்படி பேசுறது. ஆனா இங்க வந்தா எழுதி வச்சு பேசும்போது கூட கை நடுங்குது, எழுதி வச்சு பேசும்போது கூட வாய் குளறுது, ஒரு வார்த்தை வரமாட்டேங்குது, நடக்கி சாத்தியம் அதுக்கு சாத்தியம்னு உட்காந்து பேசிட்டு இருப்பாரு. அப்படின்னா இவர் இந்த தொண்டர்களை எப்படி நினைக்கிறாரு? குறைந்தபட்சம் அவனுக்கு நம்ம உண்மையா இருக்கணும், அவன்கிட்ட நம்ம உண்மையா பேசணும், மக்கள்கிட்ட மனசுல இருந்து பேசணுங்கிற எந்த விதமான எண்ணமும் கிடையாது. பேசுவோம், எந்த ப்ரிப்பரேஷனும் இல்லாம. ஒரு வாரம் இருக்கு, எல்லாத்துக்கும் கேட்கறாங்க, ஒரு வாரம் என்னதான் பண்ணுவேன்? அப்போ போன சனிக்கிழமையிலிருந்து இந்த சனிக்கிழமை இருக்கு, ஒரு வாரம் என்ன பண்ணுவேன்? கார்ல வரும்போது என்ன பண்ணுவேன்? ஃபிளைட்ல வரும்போது என்ன பண்ணுவேன்? எழுதி கொடுத்தவன் அவரோட காருக்குள்ள வந்த பிறகு தான் வாங்குவார் போல இருக்கு.
காருக்குள்ள வந்த பிறகுதான், அதாவது அந்த பஸ்ஸில் வந்த பிறகுதான், பஸ்ஸில் உட்காந்து எழுதிட்டே இருப்பாங்க போல. எழுதிட்டு அந்த பஸ்ஸில் வந்தோடனே வாங்கிக்கிட்டு மேலே போயிடுறாப்புல. என்ன அங்கே போய் தான் பார்க்கறது, ஓ இதுதான் நாமக்கல்லா, இதுக்கு முட்டையா, இது எக்ஸிட்டியா, என்னையா நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை, அதை பார்த்தா கூட போல அப்பதான் படிக்கிறாப்புல. நாமக்கல் கவிஞர் யார் இது, யாரு யாரு யாரா அது, யாருப்பா யாரு, அப்பா இதை நம்பி ஒரு கூட்டம், இதுக்கு மீடியா. இதே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இதே மீடியா, எந்த மீடியா 24x7 live போடுவதோ அதே மீடியா ஒரு நாள் தூக்கி தூர வீசும். கமலஹாசனை விட, கமலஹாசன் வந்து ஒரு படிச்சவர், புத்தகங்களை ஆழ்ந்து படிக்கக்கூடியவர், இப்படிலாம் பேப்பர் துண்டு சீட்டுலாம் வச்சுட்டு இருக்க மாட்டாரு. அவரை விட மோசமான என்ன சொல்றது பின்னடைவை, பேரழிவை இவர் சந்திப்பாரு அப்படிங்கிறதுக்கு கண்ணுக்கு முன்னாடி இவருடைய பேச்சே தெரியுது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு மைக்கு சரியா ஒர்க் ஆகல, அதனால எனக்கு ரிதம் கிடைக்கலங்கிறாரு. இதை ரெக்கார்டிங் தேட்டரா?
சாரி, எனக்கும் அந்த மைக்குக்கும் ஒரு மாதிரி ரொம்ப டிஃபரன்ஸா கேட்டுட்டு இருந்தது. அதனாலதான் கொஞ்சம் அந்த ரிதமை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு.
விஜய்க்கு இப்படி பேண்ட் போடணும், இப்படி ஷர்ட் போடணும், இந்த ஷூ போடணும், இந்த மாதிரி பஸ் வச்சுக்கணும், இந்த மாதிரி மேலே ஏறி நின்று இப்படி பேசணும், இப்படி பாடி லாங்குவேஜ் இருக்கணும், இந்த மாதிரி துண்டு போடணும், துண்டு தூக்கி வீசணும், இப்படிலாம் சொல்லிக் கொடுக்குற அந்த வியூக வகுப்பாளர்கள் அவர் பேச்சு ஒழுங்கா மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒன்னே ஒன்று செய்யுங்க, ரொம்பலாம் செலவு பண்ண வேண்டாம். ஒரு 50 ரூபா நம்ம ஊர் அண்ணாச்சி கடையில் வசம்பு விற்பாங்க, அதை வாங்கிட்டு வந்து நல்லா குழச்சி கொஞ்சோண்டு மலை தேன், கொல்லிமலை தேன், இப்போ நாமக்கல்ல தான் இருக்கீங்க, கொல்லிமலை தேனை வாங்கி இப்படி போட்டு நாக்கில் உள்நாக்கில் படுற மாதிரி ஒரு 3 வேளை ஒரு நாளைக்கு தடவி 3 நாள் தடவினா ஓரளவுக்கு பேச்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆதவ் அந்த வசம்பு வச்சு தேய்ச்சி விடுங்க ப்ரோ.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.